தனது சிநேகம் ஃபவுண்டேஷன் பெயரில் நிதி வசூலித்து மோசடியில் ஈடுபடுவதாக கவிஞர் சினேகன் அளித்த புகாரில் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான ஜெயலட்சுமி கைது செய்யப்பட்டு உள்ளார். சினிமா பாடலாசிரியரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் நிர்வாகியுமான சினேகன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் சிநேகம் ஃபவுண்டேஷன் என்ற தனது அறக்கட்டளை பெயரில் நடிகை ஜெயலட்சுமி இணையதளம் மற்றும் சமூக வலைதள கணக்குகள் தொடங்கி பொதுமக்களிடம் பணம் வாங்கி வருவதாகவும், இதனால் தனக்கும் தன்னுடைய அறக்கட்டளைக்கும் களங்கம் ஏற்பட்டு வருவதாகவும் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி புகார் அளித்தார்.
ஒரே குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வேண்டாம் சொல்லி நேரடியாக பார்த்து இந்த நேமில் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இவ்வளோ முயற்சி பண்ணினேன். ஆனால் அதுக்கான எந்த முகாந்திரமும் எனக்கு கிடைக்காதனால வேண்டி லீகலாக நம்ம வந்து இதை இதுக்கான ஒரு கோரிக்கையை ஆணையர்கிட்ட வைக்கலான்னு வந்தோம், கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். என்னென்னா ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு சின்னத்திரை நடிகையாக இருக்கிறதா போட்டிருக்கிறாங்க, வழக்கறிஞர்னு சொல்லி அதில் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் யூடியூப்பில் வந்து அவங்க மகள் பேசுகிறதாகவும் ஒரு வீடியோ வந்துட்டுருக்கு. இதெல்லாம் விசாரணையின் போது விளக்கமாக நாங்கள் வந்து கண்டிப்பாக காவல்துறைக்கு கொடுப்போம்.
அதற்கடுத்த 2 தினங்கள் கழித்து பாஜக மாநில மகளிர் அணி நிர்வாகியும் நடிகையுமான ஜெயலட்சுமி காவல் ஆணையர் அலுவலகத்தில் சிநேகம் ஃபவுண்டேஷன் தனக்குதான் சொந்தம் எனவும், தான் இதன் மூலம் பல ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்து வருவதாகவும், தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் பாடலாசிரியர் சினேகன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்திருந்தார்.
ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட், ஏதாவது பேசக்கூடிய விஷயம், ஒரு அறக்கட்டளை சார்ந்த விஷயமா இருந்தா எனக்கு பேசி அவர் வந்து அது என்ன ஏதுன்னு பார்த்துருக்கலாம். அதை விட்டுட்டு வேணும்னே அவர் ஒரு பப்ளிசிட்டி தேடுவதற்காக, என்னை அவமானப்படுத்துவதற்காகவே வேணும்னே பேசுனதாக தான் தெரியுது. இதுக்காக சட்டப்படி இதுக்கு கண்டினியூஸாக என்னென்ன நடவடிக்கை இருக்கோ அதை நான் கண்டிப்பாக எடுப்பேன்.
ஒருவருக்கொருவர் மாறி மாறி காவல் ஆணையர் அலுவலகம், திருமங்கலம் காவல் நிலையம் என புகார் அளித்த நிலையில் பின்னர் இருவரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடிகை ஜெயலட்சுமி மீது திருமங்கலம் போலீசார் மோசடி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதேபோல தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாக பாடலாசிரியர் சினேகன் மீது நடிகை ஜெயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் நீதிமன்ற உத்தரவுப்படி 2022 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி திருமங்கலம் போலீசார் பாடலாசிரியர் சினேகன் மீது அவதூறு பரப்புதல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த இரு வழக்குகளும் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வேளையில் நடிகையும் பாஜக பிரமுகருமான ஜெயலட்சுமி புகாரை நீதிமன்றம் முகாந்திரம் இல்லை என முடித்து வைத்தது. இந்த நிலையில் பாடலாசிரியர் சினேகன் கொடுத்த புகாருக்கு நடிகையும் பாஜக பிரமுகருமான ஜெயலட்சுமி மீது பதியப்பட்ட வழக்கு தொடர்பாக திருமங்கலம் போலீசார் விசாரணையை கையில் எடுத்தனர். சிநேகம் ஃபவுண்டேஷன் குறித்த ஆவணங்களை பெறுவதற்காகவும் வழக்கு குறித்து விசாரணை செய்வதற்காகவும் அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் உள்ள நடிகையும் பாஜக பிரமுகருமான ஜெயலட்சுமி வீட்டில் இன்று காலை முதல் திருமங்கலம் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர்.
பின்னர் நடிகையும் பாஜக பிரமுகருமான ஜெயலட்சுமியை திருமங்கலம் காவல் நிலையம் அழைத்து வந்து தற்போது திருமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். பாஜக பிரமுகரும் நடிகையுமான ஜெயலட்சுமி மீது மோசடி, போலியான ஆவணங்களை தயாரித்தல் உள்ளிட்ட 2 பிரிவுகளில் திருமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.